Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். தஜிகிஸ்தான் நாட்டின் எல்லையில் ஆப்கானிஸ்தான் அமைந்துள்ளது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானில் இருந்து எல்லை வழியாக தஜிகிஸ்தானுக்குள் நேற்று சிலர் அத்துமீறி நுழைய முயற்சித்துள்ளனர். தஜிகிஸ்தானின் ஷோகின் மாவட்டம் கவோ கிராம எல்லை வழியாக நுழைய முயன்றுள்ளனர். அப்போது எல்லையில் பாதுகாப்பு பணியில் இருந்த பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த கும்பலை தடுக்க முயன்றுள்ளனர். அப்போது அந்த கும்பல் துப்பாக்கிச் சூடு நடத்தியது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் பாதுகாப்பு படையினர் இரண்டு பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் நடத்திய பதிலடி துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் உயிரிழந்தனர். இருதரப்புக்கும் இடையே நடந்த மோதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்த மோதலால் ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் எல்லையில் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. பிரித்தானியாவை சுற்றியுள்ள முக்கியமான கடற்பரப்பில் ரஷ்யாவின் உளவு கப்பல் ஒன்று நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த கப்பல் பிரித்தானியாவிற்கு அருகிலுள்ள கடற்பரப்பின் உட்கட்டமைப்பை வரைபடமாக திட்டமிட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பிரித்தானியாவையும் அயர்லாந்தையும் இணைக்கும் எரிவாயு குழாய் திட்டத்தை ஆய்வு செய்த போது ரஷ்யாவிற்கு சொந்தமானது என நம்பப்படும் நீர்மூழ்கி கப்பல் ஒன்றின் செயற்பாட்டை புகைப்படம் எடுத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யாவின் சொந்த நோக்கத்திற்காக கட்டமைக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல்களில் இந்த கப்பலும் ஒன்றா என்பது தெளிவாக தெரியவில்லை என்பதும் குறிப்பிடப்படுகிறது. முன்னதாக பிரித்தானியாவின் கடற்பரப்புகளில் ரஷ்யாவின் கப்பல்கள் ஊடுருவது முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சீனாவின் தேசிய பாதுகாப்பு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் மேக்னெட்டிக் லெவிடேஷன் எனப்படும் காந்தப்புல தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் ஒரு தொன் எடை கொண்ட ரயிலை இயக்கி சோதனை நடத்தினர். இந்த ரயிலானது இரு வினாடிகளில் மணிக்கு எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டி உலக சாதனை படைத்துள்ளது. நானூறு மீட்டர் நீளமுள்ள காந்தப்புல ரயில் பாதையில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. மேலும் எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தை அடைந்த பிறகு ரயில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டது. இதன் மூலம் இதுவரை உருவாக்கப்பட்ட காந்தப்புல ரயில்களில் அதிக வேகம் கொண்ட ரயில் என்ற பெருமையை இது பெற்றுள்ளது. இந்த ரயில் தண்டவாளங்களை தொடாமல் அதன் மேலே காந்த விசையில் செல்லக்கூடியது. இதன் முடுக்கம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு ரொக்கெட்டை ஏவும் அளவு சக்தி வாய்ந்தது. இந்த வேகத்தில் நீண்ட தொலைவில் உள்ள நகரங்களை சில நிமிடங்களில் இந்த ரயில்கள் மூலம் இணைக்க முடியும். இந்த சாதனையை படைத்த ஆராய்ச்சியாளர்கள் குழு கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த திட்டத்தில் பணியாற்றி வருகிறது.
பின்லாந்தில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக விமானம் ஒன்று தரையிறங்கும் போது விபத்தை சந்தித்துள்ளது. நூற்றி ஐம்பது பேரை ஏற்றிச் சென்ற வணிக விகம் விமானம் ஒன்று பின்லாந்தின் லாப்லாந்து பகுதியில் உள்ள கெட்டிலா விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது தவறி விழும் நிலைக்கு சென்றதாக பின்லாந்து விமான நிலைய பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவிலிருந்து பயணித்த விமானமே இந்த நிலையை எதிர்கொண்டுள்ளது. அதிக பனிப்பொழிவினால் இந்த நிலை ஏற்பட்டதாகவும் பயணிகள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேபோல் பனிப்பொழிவினால் மற்றுமொரு விமானமும் விபத்தில் சிக்கியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என ஐநா கண்டனம் தெரிவித்துள்ளது. சிரியாவில் மசூதி மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, சிரியாவின் கோம்ஸில் உள்ள அலி பின் அபி தாலிப் மசூதியில் நேற்று முன்தினம் தொழுகையின் போது இடம்பெற்ற கொடிய தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். பொதுமக்கள் மற்றும் வழிபாடு தலங்கள் மீதான தாக்குதல்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் அனைவரும் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இவ்வாறு அன்டோனியோ குட்ரஸ் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக போர் நடைபெற்று வருகிறது. இன்னும் போர் முடிவுக்கு வரவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போரை முடிவுக்கு கொண்டு வர இருபது அம்ச திட்டத்தை பரிந்துரை செய்துள்ளார். இதற்கிடையில் உக்ரைன் பிராந்தியங்களை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுப்பதும் ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணு உலையான சபோரிசியாவை ரஷ்யாவிடம் ஒப்படைக்கவும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மறுப்பு தெரிவித்துள்ளார். நேற்று புளோரிடாவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை ஜெலன்ஸ்கி சந்தித்துள்ளார். இந்த நிலையில் தான் நேற்று ரஷ்ய அதிபர் புடின் அந்நாட்டின் ஆயுதப்படைகள் கமாண்டோ மையத்திற்கு திடீர் விசிட் அடித்துள்ளார். அங்குள்ள அதிகாரிகளிடம் பேசும்போது உக்ரைன் அமைதியை விரும்பவில்லை என்றால் ரஷ்யா ராணுவ வழியில் அனைத்து சிறப்பு ராணுவ ஆபரேஷன் இலக்குகளை அடையும் என தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா எல்லையில் பாதுகாப்பு பகுதி தொடக்கம் சிறப்பான நடைபெற்று வருகிறது. ரஷ்ய படைகள் டான்பாஸ் மற்றும் சபோரிசியா பிராந்தியத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். வியட்நாமுடனான எல்லை ரோந்து மற்றும் ஆய்வு பணிகளுக்கு வால்கர் எஸ் டூ என்ற மனித ரோபோக்களை அனுப்ப சீனா முடிவு செய்துள்ளது. இந்த மாதம் பணியமர்த்தல் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்செனை தளமாக கொண்ட யூபி டெக் ரோபோட்டிக்ஸ் கார்பரேஷன் வியட்நாமுக்கு அருகிலுள்ள கடலோர பகுதியான குவாங்சியில் உள்ள பேங் செங்ஹாங் எல்லை கடவையில் அதன் வாக்கர் எஸ் டூ மனித உருவ ரோபோக்களை நிலைநிறுத்த முப்பத்தி ஏழு மில்லியன் ஒப்பந்தத்தை அரசிடமிருந்து பெற்றுள்ளது. வாக்கர் எஸ் டூ என்பது கால்கள், கைகள், உடற்பகுதியுடன் இணைந்த முழு அளவிலான மனித உருவ ரோபோ ஆகும். இந்த ரோபோ மனித நடமாட்டம், அதாவது மனிதர்கள் அதிகம் கூடும் இடங்களில் பணியமர்த்த வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்த ரோபோக்கள் தாங்களே பேட்டரிகளை மாற்றிக்கொள்ளும் என்றும் நூற்றி இருபத்தி ஐந்து பாகை கோணத்தில் வளையும் பதினைந்து கிலோ எடையை கையாளும் திறனும் கொண்டது. இந்த ரோபோக்களில் அதிநவீன கேமராக்கள், சென்சார்கள், இரவு நேரத்திலும் பார்க்கும் வசதி ஆகியவை பொருத்தப்பட்டுள்ளன. பேங்க் செங்காங்கில் பயணிகள் வரிசைகளை வழிநடத்துதல், வாகனங்களை இயக்குதல் மற்றும் பயணிகளின் அடிப்படை கேள்விகளுக்கு பதிலளிப்பதன் மூலம் எல்லை அதிகாரிகளுக்கு ரோபோக்கள் உதவும். சில ரோபோக்கள் கால்கள் மற்றும் காத்திருப்பு பகுதிகளை ரோந்து செல்லும். மற்ற ரோபோக்கள் சரக்கு பாதைகளுக்குள் செயல்படும். கொள்கலன் அடையாள எண்ணை சரிபார்த்தல், முத்திரைகளை உறுதிப்படுத்துதல் மற்றும் அனுப்பும் மையங்களுக்கு நிலை புதுப்பிப்புகளை அனுப்புதல் மூலம் தளவாட குழுக்களை ஆதரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஜிகிஸ்தானில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் மதியம் மூன்று இருபத்தி நான்கு மணியளவில் இந்திய நேரப்படி ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் உடனடியாக வெளியாகவில்லை. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஏமனின் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டினருக்கான பொறுப்பு அமைச்சர் அப்துல்லாஹித் அபுராசுடன் ஞாயிற்றுக்கிழமை தொலைபேசியில் பேசினார். சனாவில் உள்ள ஏமனின் மாற்றம் மற்றும் கட்டுமான அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சர் நாட்டின் தெற்கில் சமீபத்திய முன்னேற்றங்களை குறிப்பிட்டு சமீபத்திய நிலைமை குறித்த அறிக்கையை வழங்கினார். ஏமன் மற்றும் பிராந்தியத்தின் எதிரிகளால் பாதுகாப்பின்மையை மேலும் உருவாக்கும் நோக்கத்துடன் திட்டமிடப்பட்ட இத்தகைய நடவடிக்கைகள் தற்போதைய நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் என்பதை வலியுறுத்தினார். ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கு ஏமன் மக்கள் அளிக்கும் ஆதரவையும் சியோனிச ஆட்சியின் ஆக்கிரமிப்புக்கு எதிரான அவர்களின் எதிர்ப்பையும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் பாராட்டினார். நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மேலும் ஏமனை பலவீனப்படுத்தி பிரிவுக்கு பிராந்திய எதிரிகளின் சதி உரையாடல் ஈடுபாடு மூலம் நிறைவேறாமல் தடுக்க அனைத்து ஏமன் கட்சிகள் மற்றும் குழுக்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஈரான் அச்சுறுத்தல் மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சென்று கொண்டிருக்கும் வேளையில் ஞாயிற்றுக்கிழமை ரஷ்ய ஏவுதளத்தில் இருந்து ஈரான் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட மூன்று செயற்கைக்கோள்களை விண்வெளியில் ஏவியுள்ளது. சமீபத்திய ஏவுகணை ஏவுதல்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈரான் அதன் ஐசிபிஎம் திறன்களை மேம்படுத்தினால் இந்த பாரிய வழக்கமான பாலிஸ்டிக் ஏவுகணை அச்சுறுத்தல் இறுதியில் வாஷிங்டன் மற்றும் மேற்கு ஐரோப்பாவிற்கும் ஜெருசலேம், சவுதிகள் மற்றும் கிழக்கு ஐரோப்பாவிற்கும் ஈரானின் நேரடி அச்சுறுத்தலாக மாறக்கூடும். இஸ்ரேல் முழுவதும் ஒரு சக்தி வாய்ந்த குளிர்கால புயல் வீசியுள்ளது. பலத்த மழை, பலத்த காற்று மற்றும் பனிப்பொழிவை கொண்டு வந்துள்ளது. இந்த அமைப்பு ஆழமடைவதால் திங்கட்கிழமை வரை வெள்ளம் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கிலிருந்து வடக்கு நெகேவ் வரை மழைப்பொழிவும் பதிவாகியுள்ளது. இதனால் தெற்கு மற்றும் கிழக்கில் உள்ள ஆற்று படுக்கைகளுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஹெர்மன் மலையில் பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாட்டின் பெரும்பகுதியில் காற்று வலுவடையும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதலை தொடங்கினால் ஈரான் நேரடியாக மோதலில் நுழையும் என்று ஈரான் ஒரு இடைத்தரகர் மூலம் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் ஈரானை தாக்க இஸ்ரேல் முயற்சித்து வருவதாக புலனாய்வு தகவல்கள் வெளிவந்த நிலையில் ஈரான் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் தயாராக இருப்பதாக நேரடி எச்சரிக்கைகளை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு விடுத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு அப்பால் போர் விரிவடையும் சாத்தியக்கூறுகளை இந்த செய்தி எடுத்துக்காட்டுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய நகரங்களான லடாக்கியா, டார்டஸ் மற்றும் ஜப்லேவில் நடந்த ஆர்ப்பாட்டங்களின் போது ஒரு பாதுகாப்பு அதிகாரி உட்பட பலர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் டஜன் கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி பசார் அல் அசாத்தின் ஆயுதப்படைகளில் இருந்து கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்கவும் அவர்களை மீண்டும் பணியில் அமர்த்தவும் கோரி டார்டஸ் மற்றும் லடாக்கியாவில் நூற்றுக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் ஈரான் தற்போது ஒரு முழு அளவிலான போரில் ஈடுபட்டுள்ளதாக அந்த நாட்டு ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் தெரிவித்துள்ளார். ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சனிக்கிழமை வெளியான நேர்காணலில் இதனை பகிர்ந்துள்ள அவர், இந்த மோதலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈராக் மற்றும் ஈரான் இடையே நடந்த மிக கொடிய போரை விடவும் மேலானது என்று குறிப்பிட்டுள்ளார். மேற்கத்திய நாடுகள் ஸ்திரத்தன்மையை குறைக்க விரும்புவதாகவும் தற்போதைய போர் முன்னெப்போதும் இல்லாத வகையில் மிகவும் சிக்கலானதாகவும் சவாலானதாகவும் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கள் சர்வதேச அரசியலில் பெரும் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. குறிப்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எதிர் திங்கட்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்திக்க உள்ள நிலையில் இந்த சந்திப்பில் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து முக்கியமாக விவாதிக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. அத்துடன் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கைகளையும் ஈரான் விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.